அந்த ஊர்ல கருணாகரன்னுட்டு ஒரு பெரிய பணக்காரர் வாழ்ந்து வந்தார். அவரு பணக்காரர் மட்டும் கிடையாது, வியாபாரம் செய்து உழைப்பால முன்னுக்கு வந்தவர். அதனாலேயே அந்த ஊர் மக்களுக்கு நிறைய வேலை வாய்ப்புகள் கொடுத்து வந்தாரு. ஒரு நாள் கருணாகரன் வியாபார விஷயமாக பக்கத்தூருக்கு போனாரு. அப்போ வழியில ஒரு பிச்சைக்காரன் பிச்சை எடுத்துக்கொண்டு இருந்தான். அத பார்த்த கருணாகரன்,
தம்பி, உன் கைகாலெல்லாம் நல்லா தானப்பா இருக்கு, எதுக்கு பிச்சை எடுக்கிற? ஏதாவது வேலை செஞ்சு பொழைக்கலாம் இல்ல? ஐயா, எனக்கு வேலை செஞ்செல்லாம் பழக்கம் இல்லைங்க. தேவையான சாப்பாடு பணம் எல்லாம் பிச்சை எடுத்தாலே கிடைக்குது. அப்புறம் எதுக்கு சார் நான் வேலை செஞ்சு பொழைக்கணும்
அப்படின்னு ரொம்ப அசால்ட்டாக சொன்னான் அந்த பிச்சைக்காரன். அதை கேட்ட கருணாகரன்,
தம்பி, எனக்கு நிறைய கடைகை இருக்கு, எதுலாவது உனக்கு வேலை போட்டு தரேன், செய்யறியா
அப்படின்னு கருணாகரன் கேட்க,
இல்லைங்கய்யா, அப்படியெல்லாம் வேலை செய்ய முடியாது. முடிஞ்சா எனக்கு பிச்சை போடுங்க, இல்லாட்டி விடுங்க
திமிராக பதில் சொன்னான் அந்த பிச்சைக்காரன்.
சார், இந்த பிச்சைக்காரனுக்கு 5ஓ 10ஓ போட்டுட்டு வரதை விட்டுட்டு நீங்க ஏன் சார் அவனுக்கெல்லாம் அறிவுரை சொல்லிட்டு இருக்கீங்க? அவன்லாம் பிச்சை எடுத்தே பொழைச்சவன். அவன்கிட்ட போய் வேலை செய்ய சொன்னா செய்வானா? அவன் நோகாம நோம்பி கொண்டாடினவன் சார். அவனுக்கு போய் உபதேசமும் அறிவுரையும் சொன்னா கேப்பானா
அப்படின்னு உதவியாளர் சொல்ல,
சரி சரி, நீ எனக்கு ஒரு வேலை செய். இந்த பிச்சைக்காரனை பத்தி எனக்கு தகவல் வேணும். இவன் யாரு, எந்த ஊருக்காரன்னு விசாரிச்சு சொல்லு.
கருணாகரன் அப்படின்னு சொல்லவும் அதன்படி அந்த பிச்சைக்காரனை பத்தி விசாரிச்சு சொன்னாரு பிஏ.
சார், அந்த பிச்சைக்காரனை பத்தி விசாரிச்சுட்டேன். அவன் பேரு ராஜாவாம். பக்கத்தூர்ல முன்னுசாமின்னு என்ற விவசாயியோட மகன். இவனை படிக்க வச்சாங்க. இவனுக்கோ படிப்பு ஏறவே இல்லை. விவசாயத்தையாவது கவனிக்க சொன்னாங்க, அதையும் இவன் செய்யல. பெத்தவங்க சேர்த்து வச்ச நிலத்தையும் சொத்தையும் அழிச்சே தின்னுட்டான். அதுக்கப்புறம் அவங்க இறந்த பிறகு இவன் இப்ப பிச்சை எடுத்துட்டு இருக்கான்
அப்படின்னு உதவியாளர் பிச்சைக்காரன் ராஜாவை பத்தி முழு விவரமும் சொன்னாரு.
அதுக்கப்புறம் ஒரு புகைப்படமும் காட்டினாரு.
முன்னுசாமியா? இவன் என்னுடைய நண்பன், பாலிய சிநேகிதன். நானும் இவனும் ஒன்னா படிச்சோம். அவனுடைய மகன் பிச்சைக்காரனா
அப்படின்னு அந்த போட்டோவை பார்த்து மனசு வருத்தத்துடன் சொன்னாரு.
சார், அவனை திருத்தி உங்க நேரத்தை வீணடிக்காதீங்க. அவன்லாம் திருந்த மாட்டான். பிச்சை எடுத்து பொழைச்சவங்கிட்ட வேலை செய்ய சொன்னா செய்வானா
அப்படின்னு உதவியாளர் சொல்ல,
சரி சரி, அதுக்கு நான் ஒரு யோசனை வச்சிருக்கேன், நேரம் வரும்போது சொல்றேன். இப்ப நான் சொல்றத மட்டும் செய்
அப்படின்னு கருணாகரன் ஒரு விஷயத்த ரகசியமா சொன்னாரு உதவியாளர்கிட்ட. சில நாட்கள்லயே கருணாகரனுக்கு பிறந்த நாள் வரவே ஏழை மக்களை அழைத்து உணவை கொடுத்து தான தர்மமும் செய்தாரு. அதுல முன்னுசாமியோட மகன் ராஜாவும் வந்திருந்தான். அப்போ கருணாகரன் எல்லோருக்கும் பூசணிக்காயில 10 ரூபாய் வச்சு கொடுத்தாரு. பிச்சைக்காரன் ராஜாவுக்கு மட்டும் தர்பூசணி பழத்தை கொடுத்தாரு.
இந்தா தம்பி தர்பூசணி பழம், இத வச்சு வாழ்க்கையில முன்னுக்கு வந்துடு, புத்திசாலித்தனமா பொழைச்சிக்கோ
அப்படின்னு மறைமுகமா ஏதோ ஒண்ணு சொன்னாரு கருணாகரன். சில மாதங்கள் ஓடி போனது. ஒரு நாள் கருணாகரன் மீண்டும் அவருடைய வியாபார விஷயமாக பக்கத்தூருக்கு போனாரு. அந்த விவசாயியோட மகன் மீண்டும் பிச்சை எடுத்து கொண்டிருந்தான். அத பார்த்த கருணாகரனுக்கு ரொம்ப அதிர்ச்சி.
தம்பி, என்னப்பா நீ இன்னும் பிச்சை எடுத்துட்டு இருக்க? நான் தான் தர்பூசணி பழத்தை வச்சு பொழைச்சுக்கோன்னு சொன்னனே, அதை என்னப்பா பண்ணுன? அதை வெட்டி பாத்தியா
அப்படின்னு ரொம்ப அதிர்ச்சியா கேட்டாரு அந்த கருணாகரன்.
ஐயா, நீங்க தான் தர்பூசணி பழத்தை வச்சு பொழைச்சுக்கோன்னு சொன்னீங்க. அன்னைக்கு தர்பூசணி பழத்தை எடுத்துட்டு வரும்பொழுது வர வழியில ஒரு விவசாயி அதை கேட்டாரு. நானும் 50 ரூபாய்க்கு வித்துட்டேங்க. அந்த பணத்தை வச்சு நான் 2 நாள் வயிறார சாப்பிட்டேன்
அப்படின்னு பிச்சைக்காரன் ராஜா சொல்லவும் அதை கேட்ட கருணாகரனுக்கு ஒரே அதிர்ச்சி.
அட பாவி, அந்த தர்பூசணி பழத்துல நான் தங்க காசு வச்சு நீ வியாபாரம் செஞ்சுக்கோன்னு கொடுத்த. நீ என்னடானா அதை வெட்டி கூட பார்க்காம அப்படியே தூக்கி கொடுத்துருக்க
அப்படின்னு கோபமா சொன்னாரு கருணாகரன்.
ஐயா, நீங்க தங்க காசை தர்பூசணியில வச்சு கொடுப்பீங்கன்னு எனக்கு எப்படிங்க தெரியும்? அதை கையில கொடுத்துருக்கலாமே
அப்படின்னு அந்த பிச்சைக்கார ராஜா சொல்ல,
உனக்கு மட்டும் நான் தனியா தர்மம் பண்ணலப்பா, ஊர்ல உள்ள ஏழை எளியவர்களுக்கெல்லாம் தர்மம் பண்ணிட்டு இருந்தேன். இதுல உனக்கு மட்டும் தங்க காசு எப்படி தனியா தர முடியும்? அது மட்டும் இல்லை, வந்தவங்க யாரும் பிச்சைக்காரங்க இல்லை, ஏழை எளியவங்க, வேலை செஞ்சு பொழைக்கிறவங்க. நீ மட்டும்தான் பிச்சை எடுத்து பொழைச்சிக்கிட்டு இருக்க. அது மட்டும் இல்லாம நீ என்னுடைய நண்பனுடைய மகன். அது தெரிஞ்சுதான் உனக்கு உதவி பண்ண முன் வந்தேன். சரி சரி, அந்த தர்பூசணிய யாருக்கு கொடுத்த
அப்படின்னு ரொம்ப பதட்டமா கேட்டாரு கருணாகரன்.
ஐயா, அதுவா, அது பக்கத்துல இருக்கிற விவசாயிக்கு கொடுத்தேன்
அப்படின்னு சொல்லி தூரத்துல இருக்கிற நிலத்தை காட்டினா ராஜா. உடனே 3 பேரும் கிளம்பி அங்க போனாங்க. அங்க வேலை செய்து கொண்டிருந்த விவசாயி கிட்ட கேட்டாங்க.
ஐயா, நான் அன்னைக்கு உங்களுக்கு ஒரு தர்பூசணி பழத்தை கொடுத்தனே, உங்களுக்கு ஞாபகம் இருக்கா? ஆமாப்பா. அது எங்கெங்க ஐயா, எங்க இருக்கு? தம்பி, என்னப்பா கேள்வி இது? அந்த தர்பூசணி பழத்தை அப்படியேவா வச்சிருப்பாங்க இன்னும்? அத அன்னைக்கே வெட்டுனேன். அதுல தங்க காசு இருந்துச்சு. பழத்தை சாப்பிட்டுட்டு அந்த தங்க காசையெல்லாம் வச்சு இந்த நிலத்தை வாங்கினப்பா. இப்போ விவசாயம் செய்து பொழைக்கிறேன். நல்லா விளைச்சலாகவும் இருக்கு. ஐயா, தெரியாம அன்னைக்கு அந்த தர்பூசணியை உங்களுக்கு கொடுத்துட்டேன். தயவு செய்து அந்த தங்க காசை மட்டும் கொடுத்துருங்கய்யா.
அந்த பிச்சைக்காரன் ராஜா ரொம்ப கெஞ்சி கேட்டான். அதை கேட்ட அந்த விவசாயி,
அதை எப்படிப்பா தர முடியும்? அது எனக்கு கிடைச்ச காசு. வேணும்னா நான் ஒன்று சொல்றேன். இந்த நிலத்துல விளைஞ்ச தானியத்தை உனக்கு கம்மி விலைக்கு தரேன். அதை நீ வச்சு வியாபாரம் செஞ்சு பொழைச்சிக்கோ. என்னால இதை மட்டும்தான்ப்பா செய்ய முடியும்
அப்படின்னு அந்த வயதான விவசாயி சொல்ல யோசித்து பார்த்தா அந்த பிச்சைக்கார ராஜா.
நான் இந்த வாய்ப்பையும் தவற விட்டனா வாழ்க்கை முழுக்கும் பிச்சை தான் எடுக்கணும்.
அந்த விவசாயி சொன்ன யோசனைய ஒப்புக்கொண்டான் ராஜா. பிச்சைக்கார ராஜா இப்போ ஒரு சிறு குறு வியாபாரியாக மாறினான்.
ஐயா, நான் சொன்னபடியே அந்த ராஜா கிட்ட சொன்னதுக்கு ரொம்ப நன்றிங்க ஐயா. இந்த ஊர்ல பிச்சைக்காரங்களே இருக்க மாட்டாங்க. ஒரு விவசாயியோட மகன் வியாபாரியா மாறிட்டான். உங்களுக்கு தான் அதுக்கு நன்றி சொல்லணும்
அப்படின்னு கருணாகரன் விவசாய பார்த்து சொன்னான்.
ஐயா, நீங்க போற வழியில பார்த்த அந்த பிச்சைக்காரனுக்கு நீங்க பிச்சை போட்டுட்டு போயிருந்திருக்கலாம். ஆனா ஒரு விவசாயியோட மகன் பிச்சை எடுக்கிறான்னு நினைச்சு அவனுக்கு உதவி செய்ய முன் வந்தீங்க பாரு. நீங்க செய்த செயலை நினைச்சு நான் தான் ஏன் உங்களுக்கு நன்றி சொல்லணும். ஒரு விவசாயியோட மகன் பிச்சை எடுக்கிறது உங்களுக்கு மட்டும் வருத்தம் இல்லையா, எனக்கும் தான் வருத்தம். நீங்க செய்த இந்த காரியத்துக்கு நான் தான் ஏன் உங்களுக்கு நன்றி சொல்லணும்
அப்படின்னு அந்த வயதான விவசாயி கருணாகரனை பார்த்து நன்றி சொன்னாங்க.
சார், மற்றவங்களுக்கு கொடுத்த பூசணிக்காலையும் இவனுக்கு கொடுத்த தர்பூசணிலையும் நான் தான் 10 ரூபாய் வச்சேன். அவங்கிட்ட சொல்லும்போது மட்டும் தங்க காசு இருக்குதுன்னு சொன்னீங்களே, அது மட்டும் எப்படி சாத்தியமாச்சு?
அந்த உதவியாளர் உண்மையை உடைச்சு தன் சந்தேகத்தை கேட்டாரு.
அப்படி நான் சொன்னதுனால தான் அவனுக்கு கிடைச்ச ஒரு பெரிய வாய்ப்பை இழந்துட்டோன்னு மனசார வருத்தப்பட்டான். அது மட்டும் இல்லை, அந்த தர்பூசணியா வாங்கின மற்றொரு விவசாயி ஒரு நிலத்தை வாங்கி சாகுபடி பண்ணி நல்ல விளைச்சலை கொடுத்துருக்கிறாருன்னு அவனுக்கு தெரிஞ்சது. அப்படி இருக்கும்போது ஒரு விவசாயியோட மகனா இருந்து நம்மால இந்த மாதிரி செய்ய முடியலையேன்னு அவனுடைய இயலாமைய நினைச்சு கூனி குறுகி போனான். சார், நீங்க பண்ண இந்த செயல்னால இனி இந்த ஊர்ல மட்டும் இல்லை, இந்த சுற்று வட்டாரத்திலேயே ஒரு பிச்சைக்காரங்கூட இருக்க மாட்டான். உங்களால ஒரு விவசாயியோட மகன் வியாபாரியானது பெரிய விஷயம் சார். இனி அவனுக்கு பிச்சை எடுக்கணும்னு எண்ணமே வராது
அப்படின்னு பெருமையோட சொன்னாரு அந்த உதவியாளர். வாழ்க்கையில வாய்ப்பு கிடைக்கும் பொழுது பயன்படுத்திக்கணும். அப்படி தவற விட்டா அடுத்தவங்களை எதிர்பார்த்து தான் வாழ நேரிடும். இதுதான் இன்னைக்கு ஸ்டோரி. இந்த ஸ்டோரி உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நல்ல செழிப்பான அந்த ஊர்ல மக்கள் சிலரின் நிலத்துல நிறைய மரங்கள், செடிகள், கொடிகள் என்று இயற்கை வளங்கள் நிறைந்திருந்தது. அதனால மழை நீரை சேமிக்க வேண்டும்னு பல முறை சொல்லியும் அந்த ஊரு மக்கள் காது கொடுத்து கேட்கவே இல்லை. அந்த ஊர்ல ஒரு பாட்டி இருந்தாங்க. நமக்கு சொந்தமான நிலத்துல எந்த பிரச்சனையும் வரக்கூடாதுன்னா நாம ஒவ்வொரு வருஷமும் நாம மழை நீரை வீணடிக்காம சேமிச்சு வைக்கணும். இதனால நிலத்தடி நீர் உறிஞ்சு போகாம தடுக்கும். அப்படி செய்யலைன்னா நம்ம விவசாய பூமி வறண்டு கொஞ்ச நாள்லயே அழிஞ்சும் போயிடும்.
அப்படின்னு பாட்டி ஆதங்கத்தோட ஊர் மக்கள் கிட்ட அறிவுரை சொல்லிக்கொண்டு இருந்தாங்க.
பாட்டி, மழை நீரை சேமிக்கணும்னா அதுக்கு நிறைய செலவு செய்யணும். அது மட்டும் இல்லை, அதுக்கு என்ன அவசியம் இருக்கு? நிலத்தடி நீர் நிலத்துக்குள்ளேயே தானே இருக்கும்
அப்படின்னு அந்த ஊரு மக்கள் சிலர் பாட்டியை எதிர்த்து வாதம் செய்து கொண்டு இருந்தாங்க. பாட்டி எவ்வளவு எடுத்து சொல்லியும் அந்த ஊரு ஜனங்க அதை கேட்கவே இல்லை. விவசாய பூமியின் நிலத்தடி நீர் நாளுக்கு நாள் வறண்டு கொண்டே போனது. மக்களும் சில காலங்கள்லயே தண்ணீருக்காக ரொம்ப கஷ்டப்படவும் ஆரம்பிச்சாங்க. வெயில் காலமும் வரவே தண்ணீர் பஞ்சம் தலை விரித்து ஆடியது. ஆனா பாட்டியின் நிலத்தில் இருந்த கிணறு மட்டுமே வத்தாமல் இருந்தது. அந்த ஊரு மக்கள் சிலர் பாட்டியிடம் தண்ணீர் கேட்டு கெஞ்சினாங்க. நான் அன்னைக்கு எவ்வளவு சொல்லியும் நீங்க கேட்கவே இல்லை. இப்ப தண்ணிக்காக என்கிட்ட வந்து நின்னீங்கன்னா நான் எத்தனை பேருக்கு தர முடியும் அப்படின்னு பாட்டி சொல்லவே,
பாட்டி, தண்ணி இல்லாம எங்க பூமி வறண்டு போச்சு. அது மட்டும் இல்லை பாட்டி, நிலத்தடி நீரும் காஞ்சு போச்சு. இப்போ சில பேர்கிட்ட தான் கொஞ்சம் தண்ணி இருக்கு. உங்க நிலத்துல இருக்க கிணத்துல தண்ணி வத்தாம இருக்கு. நீங்க மனசு வச்சு எங்களுக்கெல்லாம் கொஞ்சம் தண்ணி கொடுத்தா நாங்களும் வாழ்ந்துப்போம்
அப்படின்னு ஊரு மக்கள் எல்லாம் கெஞ்சி கேட்டாங்க பாட்டிக்கிட்ட.
என்னால எல்லாருக்கும் தண்ணி தர முடியாது. நான் ஒன்று சொல்லுவேன், அதப்படி செய்தா மட்டும்தான் தண்ணி தருவேன்.
பாட்டி ஒரு கண்டிஷன் போட்டாங்க.
சொல்லுங்க பாட்டி, நாங்க என்ன செய்யணும்?
ஆளுக்கு ஒரு எலுமிச்சம்பழத்தை எடுத்துட்டு வந்து என்கிட்ட தரணும்.
அவ்வளோதானே பாட்டி, இதோ இப்பவே போய் எடுத்துட்டு வரோம்.
ஒரு நிமிஷம் இரு, நான் இன்னும் முழுசா முடிக்கல. நீ இங்க எடுத்துட்டு வர எலுமிச்சம்பழம் கடனா வாங்க கூடாது, காசு கொடுத்தும் வாங்கக்கூடாது, இரவலாமும் வாங்கக்கூடாது, கீழே கடந்தும் எடுத்துட்டு வரக்கூடாது. அந்த பழம் காஞ்சிருக்கவும் கூடாது, ரொம்ப கனிஞ்சிருக்கவும் கூடாது. அந்த பழம் சரியான மஞ்ச நிறத்துல இருக்கணும். அப்படி சரியா கொண்டு வந்தா அத என் நிலத்துல விதைப்பேன். அது காஞ்சி மக்கி போய் மீண்டும் செடியா முளைச்சு வர வரைக்கும் தான் நான் உங்களுக்கு தண்ணி தருவேன் அப்படின்னு கண்டிஷனை போட்டாங்க அந்த பாட்டி.
ஊரு மக்கள் பழத்தை தேடி வெகு தூரம் சென்றனர். தூரத்தில் ஒரு எலுமிச்சம்பழம் தோட்டம் தென்பட்டது. அங்க கையில வந்த பழத்தை பறிச்சுட்டு வந்து பாட்டியிடம் கொடுத்தாங்க. ஆனா பாட்டியிடம் வந்து சேர்வதற்குள் சிலரின் பழம் அழுகி போனது, சிலரின் பழம் வெம்பி போனது, சிலருடைய பழமும் காய்ந்திருந்தது. ஆனா அதிலிருந்து ஒரு பழத்தை மட்டும் பாட்டி எடுத்து தன்னுடைய நிலத்துல விதைச்சாங்க. அதையெல்லாம் கவனிச்சுட்டு இருந்த ஊர் மக்கள்,
பாட்டி, இத்தனை பேரு எலுமிச்சம்பழத்தை கொண்டு வந்தோம். ஆனா நீங்க ஒரே ஒரு பழத்தை மட்டும் எடுத்து உங்க நிலத்துல விதைச்சீங்க. அது எதுக்கு? அப்புறம் ஏன் எங்க எல்லாத்தையும் பழத்தை எடுத்துட்டு வர சொன்னீங்க?
பழமா இருக்கிற எலும்புச்சம்பழ செடி முளைக்க வெகு நாள் ஆகும். அதுவே காயாகவோ அழுகுன பழமாகவோ விதைச்சா அது மங்கி சீக்கிரம் நாலாவது நாளே முளைச்சிடும். அப்போ 4 நாள் மட்டும்தான் நான் தண்ணி தந்திருப்பேன்.
இது எதுக்கு பாட்டி இப்படி பண்றீங்க? என்ன அவசியம்?
ஒவ்வொரு முறையும் தண்ணி பிடிக்கும் போது வீணாகும் தண்ணி எல்லாம் நிலத்துக்கு போகும். அப்போ நான் நட்டி வைத்த விதப்புல தண்ணி பாய்ந்து சீக்கிரமாவே முளைக்க ஆரம்பிச்சிடும். அப்படி முளைச்சா தண்ணி கொடுக்கற பாட்டி நிறுத்திடுவாங்கன்னு உங்க எல்லாத்துக்கும் ஒரு பயம் இருக்கும். அப்ப ஊர் மக்கள் நீங்க என்ன பண்ணுவீங்க? நிலத்துல நீரை வீணாக்காம சிந்தாம அளவா பிடிப்பீங்க. இல்லைன்னா சும்மாதானே கிடைக்குதுன்னு தண்ணீரோட மதிப்பு கூட தெரியாம போயிடும் உங்களுக்கு. அதுக்காகத்தான் நான் இப்படி செஞ்சேன். இப்ப புரியுதா? ஊர் மக்கள் பாட்டியின் கருத்தை ஏற்றுக்கொண்டனர். பாட்டியின் யோசனைப்படியே செய்தாங்க. தண்ணீரை வீணாக்காம எல்லோருக்கும் சமமா தண்ணீர் கிடைத்தது. சில நாட்கள்லயே பருவமழை பெய்ய தொடங்கியது. பஞ்சமும் தீர்ந்தது. இதுதான் இன்னைக்கு ஸ்டோரி. இந்த ஸ்டோரி உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.